கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஆயிரத்தி முன்னூற்றி எட்டு மாணவ மாணவியர்கள் பட்டங்களை பெற்றனர். கோவை மாவட்டம் சரவணம்பட்டி பகுதியில் கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி இயங்கி வருகிறது. இக்கல்லூரியில் பதினாறாவது பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சி கல்லூரி விழா அரங்கில் நடைபெற்றது. கல்லூரியின் நிர்வாக அறங்காவலர் அசோக் பக்தவச்சலம் பட்டமளிப்பு விழா வாழ்த்துரை வழங்கினார். கல்லூரியின் முதல்வர் ரத்தினமாலா ஆண்டறிக்கை வாசித்து பட்டங்களை பெறும் மாணவ மாணவியர்களுக்கு வாழ்த்துக்களை கூறினார். தொடர்ந்து சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மணிப்பால் குழுமத்தின் பெருநிறுவன வளர்ச்சித்துறையின் முன்னாள் துணைத் தலைவர் நவநீத கிருஷ்ணன் சங்கரையா மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பது இளங்கலை மாணவர்களும் நூற்றி இருபத்தி ஒன்பது முதுகலை மாணவர்களும் என மொத்தமாக ஆயிரத்து முன்னூற்றி எட்டு மாணவ மாணவியர்கள் பட்டங்களை பெற்றனர். மேலும் பாரதியார் பல்கலைக்கழக தரவரிசை பட்டியலில் இக்கல்லூரியைச் சேர்ந்த முப்பத்தி ஒன்பது மாணவ மாணவியர்கள் இடம்பெற்றுள்ளனர். அவர்களுக்கு சிறப்பு விருந்தினர் பாராட்டுக்களை தெரிவித்தார். முன்னதாக மாணவ மாணவியர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றிய அவர், கல்வியின் மூலம் பெற்றுக்கொண்ட அறிவாண்மையை எதிர்கால வாழ்க்கை சிறக்க பயன்படுத்த வேண்டும் எனவும், கலை மற்றும் அறிவியல் துறையில் சாதித்தவர்களே உலகளவில் சாதனை படைத்தவர்களாக இன்றும் திகழ்கிறார்கள் என கூறினார். தொடர்ச்சியாக பதிமூன்றுக்கும் மேற்பட்ட பல்வேறு துறை சார்ந்த இளங்கலை மற்றும் முதுகலை பெற்ற இளம் பட்டதாரிகள் பட்டங்களை பெற்றுக்கொண்டு பொறுப்புணர்வோடும் உறுதியுடனும் செயல்படுவோம் என உறுதிமொழியினை எடுத்துக் கொண்டனர். இப்பட்டமளிப்பு விழா நிகழ்ச்சியில் கல்லூரியின் செயலர் வனிதா, தேர்வு கட்டுப்பாட்டு அறை நிர்வாக இயக்குநர் கவிதா, கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் ராஜேந்திரன் மற்றும் மாணவ மாணவியர்களின் பெற்றோர்கள் என பலரும் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.